கள்ளக்குறிச்சி அதிமுக முன்னாள் எம்எல்ஏ பிரபு வீட்டில் நடத்தப்படும் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனைக்கு அதிமுக பொதுச் செயலாளர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான விவரங்களுடன் தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்கியிருக்கிறார். ஜெயக்குமார், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
கண்டிப்பாக பாலாஜி, கள்ளக்குறிச்சி தொகுதியினுடைய முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பிரபு, அவரது தந்தை ஆகியோர் இல்லத்தில் அரசியல் காழ்ப்புணர்ச்சி மற்றும் பழிவாங்கும் நடவடிக்கையாக விடியா திமுக அரசினுடைய ஏவல் துறையாக செயல்படக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edappadi k palanisamy அவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். அவர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கக்கூடிய அந்த குறிப்பில், கள்ளக்குறிச்சி தொகுதி கழக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு பிரபு அவர்கள் மீது அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக பழிவாங்கும் எண்ணத்தோடு லஞ்ச ஒழிப்புத்துறையை ஏவிவிட்டு சோதனை மேற்கொண்டிருக்கக்கூடிய விடியா திமுக அரசினுடைய இந்த செயலுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாக அதில் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே கடலூர் மாவட்டத்தினுடைய முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் சத்யா, அவரது கணவர் பன்னீர்செல்வம் அவருடைய இல்லங்களில் சோதனை நடத்தப்பட்டது. குறிப்பாக விடியா திமுக அரசு தேர்தல் வருகிற பொழுது தேர்தலுடைய பயத்தின் காரணமாக இது போன்ற ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி நடவடிக்கையாக தமிழக அரசினுடைய, குறிப்பாக முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையை ஏவி இது போன்ற சோதனைகளை அவர்கள் நடத்துகிறார்கள். அதாவது எப்பொழுதுமே அதிமுகவினர் இது போன்ற சலசலப்புக்கெல்லாம் அஞ்ச மாட்டார்கள். அவர் மக்களோடு கூட்டணி வைத்து தேர்தலை சந்திப்பதாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் தெரிவித்திருக்கிறார். இதுபோன்ற சிறுபிள்ளைத்தனமான ஒரு விளையாட்டாக லஞ்ச ஒழிப்புத்துறையை ஏவி இது போன்ற சோதனைகள் மூலமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நெருக்கடி கொடுக்க முடியாது என்பதை விடியா திமுக அரசுடைய பொம்மை முதலமைச்சர் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களுடைய குரலாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. பாலாஜி.